காவிரி உரிமை மீட்பு போராட்டத்தில் தமிழர்களின் உரிமையை பெற்றுக் கொடுக்க திரளாக திரண்டிருக்கிற எனது உயிர் சொந்தங்களுக்கும், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உரிமை முழக்கமிட இருக்கிற என் உயிரண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் அன்பு வணக்கம். மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு வேண்டுமென்றே கோடிக்கணக்கான தமிழர்களின் கனவை, உரிமையை திட்டமிட்டு நசுக்கி இருக்கிறது. காவிரி ஒழுங்காற்று வாரியம் அமைக்க வேண்டும் என்பது ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டு கால போராட்டம். காவிரியிலே இருந்து தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய அறுநூறு டிஎம்சி தண்ணீர் இன்றைக்கு நூத்தி இருபத்தி நாலு டிஎம்சி தண்ணீராக குறைந்திருக்கிறது. காரணம், தமிழகத்தில் ஆண்டுக்கு இருபத்தைந்து ஏக்கர், முப்பது ஏக்கர், ஆயிரம் ஏக்கர், இரண்டாயிரம் ஏக்கர் என்று ஏறத்தாழ பத்து லட்சம் ஏக்கர் இருந்த விளைநிலம் இன்றைக்கு நான்கரை லட்சம் ஏக்கராக பாசன நிலம் சுருங்கி இருக்கிறது. ஆனால் கர்நாடகத்தில் இன்றைக்கு ஆறு லட்சம் ஏக்கருக்கு மேலாக பாசன பகுதி அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு ஒழுங்குமுறை ஆணையமும் நடைமுறையில் இல்லாத காரணத்தை பயன்படுத்தி தமிழர்களுக்கு காவிரியில் இருந்து வருகிற கழிவு நீரை திறந்து விட்டு விட்டு கபினி அணை, கிருஷ்ணசாகர் அணை, கேமாவதி அணையில் இருக்கிற அத்தனை நீரையும் கன்னடர்கள் பயன்படுத்திக் கொண்டு பல லட்சக்கணக்கான ஏக்கரா விளைநிலங்களை அவர்கள் விவசாயம் செய்து செய்து கொழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நாம் தீவிரமாக போராடி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து காவிரி ஒழுங்காற்று ஆணையம் அமைக்க வேண்டும் என்று தீர்ப்பினை பெற்றவுடன் அதை உடனடியாக ஒரு வார காலத்துக்குள்ளே அமைக்க வேண்டும் என்று சொன்னதை கிழித்து குப்பை தொட்டியிலே போட்டுவிட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு மௌனம் காக்கிறது. கர்நாடகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸ் அரசு உச்ச நீதிமன்றம் தமிழர்களுக்கு முறையான தண்ணீரை வழங்க வேண்டும் என்று சொன்னதை நாளைக்கு தருகிறோம், நாளை மறுநாள் தருகிறோம், ரெண்டு நாள் கழித்து சொல்கிறோம், உச்ச நீதிமன்றம் கன்னடர்களுக்கு அநீதி இழைத்து விட்டது என்று எமக்கான தண்ணீரை படிப்படியாக கொடுப்பதற்கு மறுக்கிறது. அந்த தீர்ப்பை கிழித்து குப்பை தொட்டியிலே வீசிவிட்டது. இன்றைக்கு இந்தியாவை ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு, மோடியினுடைய அரசாங்கம் தமிழர்களின் இருபத்தைந்து ஆண்டு கால போராட்டத்துக்கான தீர்ப்பை, நியாயமான தீர்ப்பை கிழித்து குப்பை தொட்டியிலே வீசியிருக்கிறது.
இந்த உரிமைக்காக போராடினால் கர்நாடகத்தில் தமிழர்கள் அடிக்கப்படுகிறார்கள், உதைக்கப்படுகிறார்கள், நடுவீதிகளிலே அமனமாக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது. எங்கேயாவது ஒருவரை நம் தம்பிகள் ஆத்திரப்பட்டு அடித்து விட்டால் இதுதான் உங்கள் வீரமா என்று பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கிறார்கள், பெரும்பெரும் தலைவர்கள் கேட்கிறார்கள். எங்கள் வீரத்தை பற்றி உங்களுக்கு உண்மையிலேயே தெரிந்திருக்குமானால் ஈழத்துக்கு செல்ல வேண்டாம். கர்நாடக தமிழக காட்டுக்குள்ளே சாம்ராஜ்யம் நடத்திய எங்கள் தகப்பன் வீரப்பன் அவனிடம் உயிர் பிச்சை கேட்டு மண்டியிட்டதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். தமிழர்கள் நாங்கள் அமைதி காத்து கிடக்கிறோம், பயந்தல்ல. அம்மையார் ஜெயலலிதா அறிக்கை கொடுக்கிறார், தமிழ்நாடு காவல்துறையினுடைய ஆணையர் அறிக்கை கொடுக்கிறார். தமிழ்நாட்டில் எங்கும் வன்முறை இல்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிவில்லை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்கோப்பாக இருக்கிறது என்று ஆளுகிற அதிமுக அரசு சொல்கிறது. நாங்கள் அவர்களுக்கு சொல்கிறோம், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்றால் அதற்கு ஜெயலலிதா காரணம் அல்ல, சீமான் காரணம். இங்கு இருக்கக்கூடிய கன்னடர்களின் சொத்துக்களை அடித்து தரைமட்டமாக்குவதற்கு எங்களுக்கு எவ்வளவு காலமாகும், எவ்வளவு நேரமாகும்? இருந்தாலும் நாங்கள் கன்னடர்களைப் போல காட்டு மிராண்டிகள் அல்ல, வள்ளுவனின் வாரிசுகள், பிரபாகரனின் பிள்ளைகள், ஒழுக்கத்தோடு காத்து கிடக்கிறோம். எங்களுடைய பொறுமையை சோதித்தால் இந்த நாட்டில் இந்தியா என்ற நாடு இருக்கும். ஒரு கவிஞன் சொன்னான், இந்தியர்களே இல்லாத நாடுண்டு உலகத்தில், அதற்கு இந்தியா என்று பேருண்டு என்று எழுதினான். என் அன்பு சொந்தங்களே, தமிழ்நாட்டை விட்டு நாங்கள் எங்களை விட்டு எல்லோரும் பிரிந்து போகக்கூடிய சூழல் ஏற்படும். இந்திய ராணுவத்தை கொண்டு போய் காஷ்மீரில் இறக்கி அங்கே வன்முறை தாண்டவம் ஆடுகிறது, அமைதி காக்க வேண்டும் என்று துடிக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு, எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஒருதாய் மக்கள் என்று பேசுகிற இந்த பாரதிய ஜனதா ரெண்டு மாநிலத்து மக்களும் நாங்கள் அடித்துக் கொண்டு ரத்தாறு ஓடுகிறது, அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் சட்டத்தை மதிங்க, மதிக்காம போங்க, தீர்ப்பு கொடுங்க, தீர்ப்பு கொடுக்காமல் போங்கள். எப்படி கன்னடத்துக்காரனிடம் இருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்று சீமானின் தம்பிகளுக்கு தெரியும், அதை நிறைவேற்றுவோம்.